நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
காசா மீதான வன்முறை கொடூரமான தாக்குதல்களை நிறுத்த ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. பிரதமர் அன்வார். சீனாவின் எச்சரிக்கையை எதிர்கொள்ள அரச மலேசிய இராணுவ படை தயாராக இருக்க வேண்டும். காலிட் நோருடின். விமானங்கள் தாமதம், ரத்து போன்ற விவகாரங்களை கவனிக்க வேண்டும். ஆந்தனி லாக். மெர்டேகா கிண்ண கால்பந்து போட்டியின் டிக்கெட் விற்பனை படுவீழ்ச்சி. ஆற்றில் காணாமல் போன ஆடவர் சடலமாக மீட்பு.
காசா மீதான கொடூர தாக்குதல்களை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று Malaysia வுடன் இணைந்து ரஷ்யாவும் வலியுறுத்துவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார்.
காசாவுக்கு மனிதாபிமான உதவி, உணவு மற்றும் மருந்துகளை அனுப்ப எகிப்து எடுத்துள்ள நடவடிக்கைகளை Malaysia மதிக்கிறது என்று பிரதமர் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேலின் இரக்கமற்ற இனப்படுகொலை பிரச்சாரங்களை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச அமைப்பு அழுத்தத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் புதினும் தாமும் ஒப்புக்கொண்டதாக அன்வார் கூறினார். எகிப்து தனது எல்லை வழியாக ஹமாஸுக்கு ஆயுதங்களை அனுப்ப அனுமதிப்பதாக செப்டம்பர் இரண்டாம் தேதி இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு குற்றம் சாட்டியிருந்தார். எகிப்திய வெளியுறவு அமைச்சகம் அவரது குற்றச்சாட்டுகளை காசா போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை அடைவதற்கான தடுக்கும் முயற்சி என்று தெரிவித்தது. ஜோர்டன், கத்தார், பாலஸ்தீனம் மற்றும் குவைத் ஆகிய நாடுகளும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகளுக்கு புதன்கிழமை கண்டனம் தெரிவித்துள்ளன.
தென் சீன கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுக்கும் நடவடிக்கைகளை Malaysia நிறுத்த வேண்டும் என்று சீனாவின் எச்சரிக்கையை எதிர்கொள்ள அரச மலேசிய இராணுவ படை தயாராக இருக்க வேண்டும் என்று தற்காப்புத்துறை அமைச்சர் முகமது காலித் நோர்டின் கூறினார்.
கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சீன வெளியுறவு அமைச்சகத்திலிருந்து பெய்ஜிங்கில் உள்ள மலேசிய தூதரகத்திற்கு அரச தந்திர குறிப்புகள் கசிவு தொடர்பான விசாரணையின் முடிவுகளுக்காக தனது தரப்பு இன்னும் காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தென் சீன கடல் பகுதியில் ஒன்றுடன் ஒன்று உரிமைக்கோரல்கள் இருப்பதை மறுக்கவில்லை. மேலும் சீனாவிற்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பதை எப்போதும் கவனித்து வருகிறோம் என்றார் அவர். சரவா கடற்பகுதியில் எண்ணெய் வளம் மிக்க பகுதியில் நடவடிக்கைகளை Malaysia உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பெய்ஜிங் கோரியதாக கடந்த வாரம் பிலிப்பைன்ஸ் டெய்லி இன்குவரர் செய்தி வெளியிட்டுள்ளது.
விமான சேவைகள் தாமதமாவது, ரத்து செய்யப்படுவது ஆகிய விவகாரங்களை அனைத்து விமான நிறுவனங்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் கூறினார்.
விமானங்கள் ரத்து அல்லது தாமதம் குறித்து அதன் விமான நிறுவனங்கள் தொடர்பு அம்சங்களை மேம்படுத்த வேண்டும். இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு முறையான நிவாரணங்கள் வழங்கப்பட முடியும் என்று அவர் தெரிவித்தார். விமானங்கள் தாமதம், ரத்து போன்ற விவகாரங்களை அரசாங்கம் கடுமையாக கருதுகிறது. இதன் காரணமாக பயணிகளின் சிக்கல்களை குறைப்பதற்கு அனைத்து விமான நிறுவனங்களும் அவரவர்களின் நிர்வாக நடவடிக்கையை வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மலேசிய பொது வான் போக்குவரத்து துறை சீராகவும் எந்தவொரு தடங்கலும் இல்லாமல் இருப்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்தும். மேலும் மலேசிய சிவில் ஏவியேஷன் குழுமம் விமான பயணிகளின் பாதுகாப்பினை விமான நிறுவனங்கள் பின்பற்றுகிறார்களா என்பதை கண்காணிக்கும் என்று அவர் சொன்னார். முன்னதாக கரியமிலவாயு இல்லாத மலேசிய வான் போக்குவரத்து தொடர்பான பெருந்திட்டத்தை இன்று அறிமுகப்படுத்திய சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆந்தனி லாக் செய்தியாளர்களிடம் இவ்வாறு கூறினார்.
மர்டேகா கிண்ண கால்பந்து போட்டி Malaysia வில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை படுவீழ்ச்சி அடைந்துள்ளது. இதற்கு ரசிகர்களை குறை சொல்ல முடியாது என்று முன்னாள் கால்பந்தாட்ட வீரர் ஜேம்ஸ் வாங் கூறினார்.
மலேசிய காற்பந்து சங்கத்தை உட்படுத்திய பல விவகாரங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பதால் அதனை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து மலேசிய கால்பந்து அணியின் ரசிகர்கள் ஆதரவு அமைப்பான அல்ட்ராஸ் மலாயா இந்த மெர்டேகா கிண்ணத்தை புறக்கணித்துள்ளது. மெர்டேகா கிண்ண கால்பந்து போட்டிக்காக டிக்கெட் விற்பனை ஆயிரத்திற்கும் குறைவாக தான் விற்கப்பட்டுள்ளது. இது ஒரு மோசமான நிலையாகும் என்று அவர் தெரிவித்தார். சில தரப்பினர் மெர்டேகா கிண்ணத்தை புறக்கணிப்பது ஆரோக்கியமான விளையாட்டு மேம்பாட்டினை காண முடியாது. மலேசிய காற்பந்து சங்கம் இந்த விவகாரத்தை கடுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் தற்போது மெர்டேகா கிண்ண கால்பந்து போட்டி நடைபெற்று வருகிறது. மெர்டேகா கிண்ண இறுதியாட்டத்தில் Malaysia லெபனான் அணிகள் மோதுகின்றன.
சபா கினாபத்தாங்கன் ஆற்றில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஆடவர் காணாமல் போனார். அந்த ஆடவரை முதலை விழுங்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
இருபத்தைந்து வயதான புருனோ கமில்க் எனும் ஆடவரின் பிரேதம் தீயணைப்பு மீட்பு படையினரால் கண்டெடுக்கப்பட்டது. முதலை அடித்ததாக சொல்லப்பட்ட இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது.
காலை ஆறு இருபத்தெட்டு மணிக்கு தங்கள் தரப்புக்கு அவசர அழைப்பு கிடைத்ததாக சபா மாநில தீயணைப்பு மீட்புப் படை நடவடிக்கை பிரிவு அதிகாரி ரிக்கி மோகன் சிங் கூறினார். பாதிக்கப்பட்ட நபர் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் மீன் பிடிக்கவும் கிடைத்த மீன்களை எடுக்கவும் ஆற்றுக்கு வந்த நிலையில் அவர் வீடு திரும்பவில்லை. அவரை தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அவர் உபயோகித்த மோட்டார் சைக்கிள், சட்டை மட்டுமே இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.